அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். புதுதில்லியிலிருந்து நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேனாள் தலைமை அமைச்சர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் நேற்று இரவு காலமானார். அவருடைய திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக கோவையிலிருந்த நான் சென்னை வந்து, சென்னையிலிருந்து புதுதில்லிக்கு வந்து இன்று மாலை 4 மணிக்கு மேல் அவருடைய இல்லத்திற்கு சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினேன். நாளை காலை விமானம் பிடித்து சென்னை ஆர்ப்பாட்டத்திற்கு வரவுள்ளேன். மன்மோகன் சிங் அவர்களின் இறப்பையொட்டி இந்த ஆர்ப்பாட்டம் தள்ளி வைக்கப்படும் என்று தோழர்களிடையே ஒரு கருத்து உருவாகி பலரிடமும் அது பரவிவிட்டது.
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அப்படி ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய ஆர்ப்பாட்டத்தை திட்டமிட்டவாறு நடத்த உள்ளோம். அதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இப்போது நேரலையில் உங்களோடு நான் இணைந்திருக்கிறேன். நாளை மாலை 4 மணி அளவில் வள்ளுவர் கோட்டம் அருகே நாம் கூட இருக்கிறோம், குழும இருக்கிறோம். மாவட்டந்தோறும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் ஆசை. ஆனால் மறுசீரமைப்பு நடவடிக்கையை ஒட்டி பல்வேறு பணிகளில் ஆங்காங்கே தோழர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் சில மாவட்டங்களில் இருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களை தலைமையகத்தில் ஒப்படைக்கவில்லை. இந்த சூழலில் ஒரே இடத்தில் ஒரே போராட்டமாக இந்த அறப்போராட்டத்தை நடத்துவது என்று முடிவெடுத்து அனைவரும் சென்னைக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்து அறிக்கை வெளியிட்டிருந்தேன். ஆகவே நாளை நாம் அனைவரும் வள்ளுவர் கோட்டம் அருகே சந்திப்போம். அமித்ஷாவே பதவி விலகு என்கிற ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகிறோம். தேசிய அளவில் அம்பேத்கர் இயக்கங்கள் நாளை ஆங்காங்கே அவரவர் பகுதிகளில் நடத்துவதென்ற ஒரு முடிவை நாம் ஒருங்கிணைந்து மேற்கொண்டிருக்கிறோம். டெல்லியிலே உள்ள கட்சி சாராத பல அம்பேத்கர் இயக்கங்கள், அந்த இயக்க தலைவர்கள் நம்மோடு தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாகவும் நேரிலும் கலந்தாய்வு செய்ததன் அடிப்படையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் 28ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறோம். அதை போல ஆங்காங்கே ஒவ்வொரு அமைப்பும் ஒருங்கிணைப்போம் என்ற முடிவின் அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய போராட்டங்களை, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவுக்கான போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் ஆங்காங்கே தன்னியல்பாக நடத்தியிருக்கிறோம். ஏராளமான இடங்களில் ரயில் மறியல் போராட்டங்கள், ஒரு சில இடங்களில் சாலை மறியல் போராட்டங்கள், பெரும்பாலான இடங்களில் திட்டமிட்டு மக்களை திரட்டிய ஆர்ப்பாட்டங்கள், அமித்ஷா உருவ பொம்மை எரிப்பு என்றெல்லாம் ஒரு வார காலம் தமிழ்நாடே கொந்தளிக்கக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீதிக்கு வந்து தமது கண்டனத்தை பதிவு செய்ததை நாடு அறியும். என்றாலும் கூட தேசிய அளவில் இதனை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும், கண்டனத்தை அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் தோழமை இயக்கங்களோடு கலந்து பேசி இந்த போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அம்பேத்கர் பெயரை 1000 முறை உச்சரிப்போம், மீண்டும் மீண்டும் உச்சரிப்போம் என்கிற ஒரு போராட்டத்தை, புதிய வடிவத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் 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 என்று எதிர்க்கட்சியினர் சொல்லுவது இப்போது வாடிக்கையாகிவிட்டது, அது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது என்று மாநிலங்களவைகளே அமித்ஷா அவர்கள் பேசுகிற போது தன்னுடைய ஆழ்மனதில் புரையோடி கிடக்கிற வெறுப்பை வெளிப்படுத்தினார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு எதிரான வெறுப்பு அவர்களுக்குள்ளே எந்த அளவுக்கு ஊறிப்போய் கிடக்கிறது என்பதை அதிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் வகையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மிகவும் எரிச்சலுற்று பேசியதை நாம் கேட்டோம். அவருக்கு எந்த அளவுக்கு அம்பேத்கர் அவர்கள் மீது எரிச்சல் இருக்கிறது, வெறுப்பு இருக்கிறது என்பதை அவர் மூச்சு விடாமல் 6-7 முறை உச்சரிக்கிறார். அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுவது உங்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது என்று ஓரிரு முறை சொல்லி அவர் தனது பேச்சை முடிக்கவில்லை. மூச்சு விடாமல் சொல்லுகிறார், அம்பேத்கர் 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 என்று அவர் சொல்லிக்கொண்டே போகிறார். ஆக அவர் உரையாற்ற வருவதற்கு முன்னதாக தனிப்பட்ட முறையிலே தன்னுடைய நண்பர்களோடு தம்முடைய அறையிலே இப்படி தொடர்ந்து அம்பேத்கரை பற்றி இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்களே என்று கலந்துரையாடி இருப்பார்கள் என்று கருத தோன்றுகிறது. அந்த எரிச்சலோடு அவர் வந்து மாநிலங்களவையிலே உரையாற்றியதன் விளைவாக அவரையும் அறியாமல் அது வெளிப்பட்டு விட்டது. காங்கிரஸை விமர்சிப்பது அவருக்கு உள்ள அரசியல், பிஜேபிக்கு உள்ள அரசியல். அதனை காங்கிரஸ் எதிர்கொள்ளும். நமக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மீதான வெறுப்பை உமிழ்கிற போது நாங்கள் மீண்டும் மீண்டும் அம்பேத்கர் பெயரை உச்சரிப்போம் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாளை நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டம் அமித்ஷாவே பதவி விலகு என்கிற கோரிக்கையை முன்னிறுத்துகிற ஆர்ப்பாட்டம். அதே வேளையில் 1000 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கும் அறப்போராட்டம். எப்படி 1000 முறை உச்சரிப்பது, அது சாத்தியமா என்று கேட்கலாம். 1000 முறை என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் அது லட்சக்கணக்கான முறை நாம் உச்சரிக்கப் போகிறோம் என்பதுதான் உண்மை. அந்த அறப்போராட்டத்திலேயே கூடியிருக்கிற அவ்வளவு பேரும் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், ஒரு 1000 பேர் திரளுகிறோம் உதாரணத்திற்கு. 1000 பேரும் ஒரு முறை அம்பேத்கர் என்று சொன்னால் அது 1000 முறை ஆகிறது. 1000 பேரும் 10 முறை அம்பேத்கர் என்றால் அது 10,000 முறை ஆகிறது. அங்கே கூடுகிறவர்கள் 2000 பேர் என்றால் ஒரு முறை சொன்னாலே அது 2000 முறை.
10 முறை சொன்னால் அது 20,000 முறை. அதே அங்கு திரளக்கூடியவர்கள் 5000 பேராக இருந்தால் ஒரு முறை சொன்னால் 5000 முறை, 10 முறை சொன்னால் 50,000 முறை. ஆகவே நாம் சொல்லுவது 1000 முறை. அதை எப்படி நாம் நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்றால், 10 10 பேராக 10 குழுவை நாம் மேடையேற்ற இருக்கிறோம். ஒரு குழு 10 பேர், 10 பேரும் மேடையேறி நின்று அந்த குழுவில் உள்ள 10 பேரும் 10 முறை புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லுவார்கள். நாம் அனைவரும் திரும்பச் சொல்ல வேண்டும். ஆக அந்த 10 பேர் 10 முறை சொன்னாலே மேடையில் இருப்பவர்களே 100 முறை சொன்னதாக ஆகிவிடுகிறது. திரண்டிருக்கிற ஆயிரக்கணக்கானவர்களும் சொல்லுகிற போது அது அப்படியே பல மடங்கு பெருகுகிறது. எனவே லட்சக்கணக்கான முறை நாம் சொல்ல இருக்கிறோம். ஒரு குழு 10 பேர் கொண்ட குழு மேடை ஏறி 10 முறை புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்ல, அனைவரும் திரும்ப 10 முறை சொல்லி முடிக்க, அந்த குழு இறங்கிய பிறகு ஒருவர் பேசுவார். பிறகு இரண்டாவது குழு 10 பேர், அவர்கள் 10 முறை சொல்லுவார்கள். கூடியிருக்கிற நாம் அனைவரும் 10 முறை திரும்பச் சொல்வோம். அதற்கு பிறகு ஒருவர் பேசுவார். இப்படி இந்த நிகழ்ச்சியை நாம் ஒருங்கிணைக்க இருக்கிறோம். 10 முறை சொல்லி முடித்த பிறகு அனைவரும் சேர்ந்து ஒரு முறை ஜெய் பீம் என்று முழங்குவோம். ஒரு குழு 10 முறை சொல்லி முடித்த பிறகு அனைவரும் சேர்ந்து ஒரு முறை ஜெய் பீம் என்று முழங்குவோம். அது விண்ணதிர முழங்குகிற முழக்கமாக அமையும். அது டெல்லி வரையில் சனாதன சக்திகளின் செவிப்பறையை கிழிக்கும் போர் முழக்கமாக ஒலிக்கும். ஆகவே 10 பேர் கொண்ட குழு யார்? இதில் பெரும்பான்மையாக அல்லது முழுவதுமாக பெண்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். பெண்களை மேடையேற்ற இருக்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் என்று ஒரு முறை, பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று ஒரு முறை, சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் என்று ஒரு முறை, சனாதன எதிர்ப்பு போராளி அம்பேத்கர் என்று ஒரு முறை, பேரறிஞர் அம்பேத்கர் என்று ஒரு முறை, மாமேதை அம்பேத்கர் என்று ஒரு முறை, மாமனிதர் அம்பேத்கர் என்று ஒரு முறை, இப்படி தந்தை அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர் என 10 வகையில் அம்பேத்கர் பெயரை நாம் உச்சரிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு குழுவும் 10 முறை சொல்லி முடித்த பிறகு ஜெய் பீம் என்றும் முழங்க இருக்கிறோம். அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவதற்கு மாற்றாக நாம் சொல்லுகிற புரட்சிகர முழக்கம் ஜெய் பீம் என்பதாக அமையட்டும். ஆகவே இந்த போராட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பெயரை திரும்ப திரும்ப சொல்லுவோம், அழுத்தமாக சொல்லுவோம், ஆவேசமாக சொல்லுவோம். சனாதன சக்திகள் பின்வாங்கும் வரையில் சொல்லுவோம், வெருண்டோடுகிற வகையில் சொல்லுவோம். அந்த பெயர் சனாதனிகளின் குலை நடுங்க வைக்கும் பெயர். சாதியத்தின் உச்சந்தலையில் இடியாய் இறங்கும் பெயர். இதை ஊருக்கு உலகுக்கு மீண்டும் ஒரு முறை பறைசாற்றும் போராட்டம்தான் நாளை நடைபெறவிருக்கிற அறப்போர். அங்கே வரக்கூடிய தோழர்கள் அத்தனை பேரும் நம்முடைய கொடிப்பட்டை துண்டு அணிந்து வர வேண்டும். அதுதான் மஃப்ளர். அது கட்டாயமாக நீங்கள் அணிந்து வர வேண்டும். வரக்கூடிய அத்தனை பேருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கரின் முகவுரு வழங்கப்படும். மாஸ்க். நம்முடைய முகத்தை மூடிக்கொள்ளப் போகிறோம். நாங்களே அம்பேத்கர்களாக இங்கே களத்தில் நிற்கிறோம் என்று சனாதன சக்திகளுக்கு சொல்லுகிற வகையில் எல்லோருக்கும் அம்பேத்கர் மாஸ்க் வழங்கப்படும். அமைதியான முறையில் அங்கே அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்குரிய ஏற்பாடு முன்கூட்டியே அங்கு செய்யப்படும். வருகிறவர்கள் ஆங்காங்கே சிதறி நிற்கக்கூடாது. நம்முடைய போராட்ட களம் எதுவோ அந்த களத்தை நோக்கித்தான் அனைவரும் திரண்டு வர வேண்டும். அங்கே சூழ்ந்து இருக்கைகளில் அமர்ந்து இந்த போராட்டம் வெற்றி பெற ஒத்துழைக்க வேண்டும். சென்னை மாவட்டத்து தோழர்கள், விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளர்கள் இந்த முறை வள்ளுவர் கோட்டத்தை சுற்றி பதாகைகள் வைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று ஏற்கனவே நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். நாளைக்கு அந்த இடத்தில் யாரும் உங்களுடைய பேனர்ஸ் எதுவும் வைக்க வேண்டாம். அம்பேத்கரின் வெட்டு கட்அவுட்ஸ் இருபுறமும் நாம் வைக்க இருக்கிறோம். நம்முடைய கொடிகள், அம்பேத்கர் வெட்டுரு ஆகியவை மட்டுமே அங்கு இருக்க வேண்டும். வேற எந்த பேனரும் வேண்டாம். இதற்கு நீங்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். சரியாக 4 மணிக்கு நிகழ்ச்சியை தொடங்கினால்தான் 8, 8:30க்குள்ளாக இதை முடிக்க முடியும். எனவே இரவு வரையில் தொடர்ந்து பொதுக்கூட்டம் போல் நடைபெறும் என்றெல்லாம் யாரும் கருதி தாமதமாக வர வேண்டாம். 3 அல்லது 3:30க்குள் அந்த இடத்தை நோக்கி நீங்கள் வந்து சேர வேண்டும். சரியாக 4 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும். இந்த அறப்போராட்டம் நம்முடைய இயக்க வரலாற்றில் மேலும் ஒரு மைல்கல்லாக அமையும். அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தும். புரட்சியாளர் அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுக்கிறார் என்று நான் என்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே பதிவு செய்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உலகளாவிய அளவில் விவாதிக்கப்படுகிற ஒரு பேசுபடு பொருளாக அவர் மாறியிருக்கிறார். அந்த அளவுக்கு அவர் பேர் உழைப்பை செலுத்தியிருக்கிறார். அல்லும் பகலும் அயராது உழைத்து ஒரு புதிய இந்தியாவை, சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான பெரும் பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார். அவருடைய அறிவாற்றலும் உழைப்பும் இன்றைக்கு உலகளாவிய அளவில் அவரை பற்றி பேசி தீர வேண்டும் என்கிற கட்டாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆகவே எதிர்க்கட்சிகள் வலிந்து அரசியல் ஆதாயத்திற்காக பேசுகிறார்கள் என்று பிஜேபியினர் சொல்லுவது பொருத்தமானதில்லை. ஆளும் கட்சியையும் பேச வைக்கிறார் அம்பேத்கர், எதிர்க்கட்சிகளையும் பேச வைக்கிறார் அம்பேத்கர், குக்கிராமங்களிலும் பேச வைக்கிறார், நகர்ப்புறங்களிலும் பேச வைக்கிறார், தலைநகரிலும் பேச வைக்கிறார், நாடாளுமன்றத்திலும் பேச வைக்கிறார். இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுவதிலும் அரசியல் அரங்கம் முழுவதிலும் தன்னை பற்றி பேச வைக்கிறார். ஆகவே பிஜேபி பேசுவதற்கும் அம்பேத்கருடைய பங்களிப்பு தான் காரணம். எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கும் அம்பேத்கர் அவர்களின் அளப்பரிய உழைப்பு தான் காரணம். எனவே இன்றைக்கு அனைத்து கட்சியினரும் எங்கள் அம்பேத்கர் என்று சொல்லக்கூடிய சூழலை உருவாக்கியிருப்பது புரட்சியாளர் அம்பேத்கரின் பங்களிப்பு தான். எனவேதான் அம்பேத்கரே தன்னை பற்றி உலகம் பேசும்படி வைத்திருக்கிறார். எனவே அம்பேத்கர் உலகளாவிய பேருருவாக பரிணாமம் பெற்றிருக்கிறார். அதைத்தான் வடமொழியிலே விஸ்வரூபம் எடுக்கிறார் என்று நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். அது வழக்கத்தில் இருக்கிற ஒரு மொழி. பேருரு கொண்டுள்ளார் என்றால் புரியாது. உலகளாவிய பேருரு மேற்கொண்டிருக்கிறார் என்று சொன்னாலும் அது புழக்கத்தில் இல்லாத ஒரு சொல். விஸ்வரூபம் என்பது புழக்கத்தில் உள்ள சொல். சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்தார் என்று சொல்வார்கள் புராணங்களிலே. அவருடைய அடிமுடி விண்ணுக்கும் மண்ணுக்குமாக இருக்கிறது. மண்ணுக்கு அடியிலே அவருடைய காலடி பாதம் இருக்கிறது. விண்ணை தாண்டி அவருடைய முடி தலை இருக்கிறது. ஆக அடி முடி காண முடியாத அளவுக்கு பேருரு கொள்ளுதல் தான் விஸ்வரூபம் என்று பொருள். அவருடைய சிவபெருமானுடைய பாதத்தை எங்கே என்று கண்டுபிடிப்பதற்காகவே மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து, வராக அவதாரம் எடுத்து பூமியை துளை போட்டு தோண்டிக்கொண்டே உள்ளே போனார். அப்படியும் சிவபெருமானின் அடியை காண முடியவில்லை என்று சைவ புராணங்கள் கூறுகின்றன. திருவிளையாடல் புராணங்களில் சொல்லப்படுகின்றன. அதற்கு பெயர்தான் விஸ்வரூபம். விசுவம் என்றால் உலகம், ரூபம் என்றால் வடிவம். ஆகவே இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய டைமென்ஷன், அவருடைய பரிமாணம் என்ன என்பதை குறிப்பிட்ட ஒருவரால் அடையாளம் கண்டு சொல்லிவிட முடியாது.
எந்த கோணத்தில் பார்த்தாலும் அவர் விஸ்வரூபமாகவே தெரிவார். எந்த கோணத்தில் பார்த்தாலும் அவரை மதிப்பீடு செய்ய முடியாத பேருருவாக பரிணமித்து நிற்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை, அவருடைய பெயரை உச்சரிப்பதே தங்களுக்கு எரிச்சல் வருகிறது என்பதை சனாதன சக்திகள் எத்தனை காலம் மறைத்து வைத்தாலும் வேறு வழி இல்லாமல் வெளிப்படுத்திவிட்டார்கள். அவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எத்தகைய அணுகுமுறைகளை கொண்டிருக்கிறார்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் அணுகுமுறைகளை வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எதிர்வினையாகத்தான் நாளை நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டம். எனவே எனது அருமை தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையில் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு தலைநகர் சென்னையை நோக்கி அணிதிரளுங்கள். நாளை மாலை 4 மணி அளவில் வள்ளுவர் கோட்டம் அருகே சந்திப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருப்பெயரை திரும்ப திரும்ப உச்சரிப்போம். விண்ணும் மண்ணும் அதிரட்டும். புரட்சியாளர் அம்பேத்கரின் விஸ்வரூபத்தை சனாதன சக்திகள் உணரட்டும் என்று சொல்லி என்னுடைய அழைப்பை ஏற்று இணைப்புக்கு வந்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.